இன்றைய வேகமான வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பெரும் கேள்வி மனதின் ஆழத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனின் ஆன்மா எங்கே செல்கிறது? இந்த கேள்வி நாம் யார், எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்றென்னும் விசாரணைக்கு கதவை திறக்கிறது. அதற்கான பதிலை இன்னும் எந்த அறிவியல் கருவியும் முழுமையாக கண்டறிய முடியவில்லை. ஆனால் நம் முன்னோர்கள் எழுதிய புனித சித்தாந்தங்களிலும் வேதங்களில், புராணங்களில் இந்த கேள்விக்கான பதில்கள் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றன. இவை நம் காலத்திற்கும் அறிவியலின் வளர்ச்சிக்கும் ஒத்துவரும் வகையில் புதுமையான பார்வையை தருகின்றன. இன்றும் பலர் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் குழப்பத்தில் இருக்கிறார்கள். பல அறிவியலாளர்கள் பல்வேறு மொழிகளில் பல ஆய்வுகளை மேற்கொண்டு ஆன்மீக கோணத்தையும் அறிவியல் கோணத்தையும் இணைத்து விளங்கச் செய்கிறார்கள். சில விஷயங்கள் நமக்கு புதிதாகவும் நம்ப முடியாததாகவும் தோன்றலாம். ஆனால் அதிலேதான் நம்மை வியப்பில் ஆழ்த்தும் உண்மைகள் பதிந்திருக்கின்றன. பழமையான வேத நூல்களிலும் புராணங்களிலும் மரணத்தின் பின்னர் ஆன்மா எங்கு செல்கிறது என்ற கேள்விக்கு எழுதப்பட்டிருக்கும் பதில்கள் இன்று அறிவியல் உலகத்தால் ஆராயப்படுகிற கோணங்களோடும் நுண்ணிய ரீதியிலும் ஒத்துவருகின்றன. இந்த வீடியோவில் நாம் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கக்கூடும், ஒரு மனிதனின் ஆன்மா எங்கு செல்கிறது, அது எப்படி பாதிக்கப்படுகின்றது என்பதை தெளிவாக ஆராயப் போகிறோம். நீங்கள் ஏற்கனவே இதுபோன்ற அனுபவங்களை சந்தித்திருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒருவரை இழந்த பிறகு அவர்கள் உங்கள் அருகில் இருக்க முயற்சித்ததாக உணர்ந்ததுண்டா? இந்த வீடியோக்குப் பிறகு உங்கள் உண்மையான அனுபவங்களை கமெண்ட்களில் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இப்போது இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாமா? கிறிஸ்தவ மதத்தில் ஹோலி பைபிள் என்ன சொல்கிறது? ஒரு மனிதன் இறந்த பின் அவன் ஆன்மா முழுமையான ஓய்வு நிலைக்கு செல்கிறது என பைபிள் கூறுகிறது. பிறகு அவன் வாழ்நாளில் செய்த நற்காரியங்கள் அடிப்படையில் அவன் ஆன்மா சொர்க்கத்திற்கு செல்வதோ அல்லது பாவங்களின் அடிப்படையில் நரகத்திற்கு செல்வதோ என தீர்மானிக்கப்படுகிறது. இந்த கொள்கை நம் இந்து மத புராணங்களிலும் காணப்படுகிறது. புராணங்களில் ஒருவர் இறந்தவுடன் அவர் செய்த செயல்களின் தரவுகளை வைத்து அந்த ஆன்மா எங்கு செல்ல வேண்டும் என்பதை தர்மத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த ஆன்மா சில காலம் ஒரு இடத்தில் தங்கி பிறகு மறுபிறவி எடுக்கும். அந்த பிறவி மனிதனாக இருக்கலாம் அல்லது மிருகமாகவும் வேறு எந்த உயிரினமாகவும் இருக்கலாம். இதுதான் சஞ்சாரத்தின் சுழற்சி. பிறப்பு, மரணம், மறுபிறப்பு என்ற சுழற்சி. ஆனால் அறிவியல் இவற்றைப் பற்றி என்ன சொல்கிறது? அறிவியலாளர்கள் இதற்காக பல ஆய்வுகள் மேற்கொண்டுள்ளனர். ஆனால் உயிரின் முடிவுக்குப் பின் என்ன நடக்கிறது என்பதில் துல்லியமான பதிலை அவர்கள் இன்னும் தர இயலவில்லை.
அவர்கள் சொல்வதாவது, ஒரு மனிதனின் மருத்துவ அடையாளங்கள், அதாவது இதய துடிப்பு, மூச்சு, நரம்பு இயக்கம் போன்றவை முடிந்ததும் அவனை மரணமடைந்தவர் என்று அறிவியல் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதற்குப் பிறகு அந்த உடலின் உறுப்புகள் மெதுவாக செயலிழக்க ஆரம்பிக்கின்றன. ஆனாலும் சில நேரம் வரை அந்த உடல் உயிருடன் இருக்கக்கூடும் என சில ஆய்வுகள் சொல்கின்றன. சமீபத்திய ஆய்வுகள் சில மூளை செயல்பாடு இதயத்தின் செயல் நிறைவுக்குப் பிறகும் சில நிமிடங்கள் அல்லது சில மணிநேரங்கள் வரை தொடரலாம் என்கின்றன. அதாவது மரணத்தின் பின் கூட மனதில் உணர்வுகள், சிந்தனைகள், நினைவுகள் தங்கும் வாய்ப்பு இருக்கலாம். இந்த செய்தி ஒரு புதிய கேள்வியை தூண்டுகிறது. மரணம் ஒரு உடல் நிலைதான். ஆன்மாவின் செயல்பாடு அதற்குப் பின் தொடர்கிறதா? அறிவோசனை உணர்வு எப்போது முற்றிலும் முடிவடைகிறது? இந்த கேள்விகள் மனிதன் இறந்த பின் ஆன்மா என்ன செய்யும் என்பதை அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தின் சந்திப்பில் வைத்து தேடும் சிந்தனைகள். ஹிந்து புராணங்களில் கூறப்படுவது போல இது தர்மத்தின் ஓர் நிலையாகவும் ஆன்மாவின் பயணத்தில் ஓர் முக்கிய கட்டமாகவும் இருக்கலாம். அதேபோல கிறிஸ்துவ மதத்திலும் தேவதூதர்கள் மரணத்திற்குப் பின் ஆன்மாவை வழிநடத்துவதாக கூறப்படுகிறது. ஆனால் நான் பேய், பிசாசு, ஆவி போன்றவற்றில் நம்பிக்கை வைக்கவில்லை. இவை பலருக்கும் மாயையின் பகுதி போலத் தோன்றலாம். இருப்பினும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட குறிப்பிட்ட தருணங்களில் அவர்கள் அதிக அதிர்ச்சி தரும் அமானுஷ்ய அனுபவங்களை சந்தித்திருப்பது உண்மை. ஆவி என்றால் என்ன? ஒரு மனிதன் இறந்த பிறகு அவன் ஆன்மா பூமியை விட்டு வேறு உலகத்திற்கு செல்லாமல் இங்கேயே தங்கி தனது முந்தைய வாழ்க்கையை தொடர முயலும் நிலையை நாம் ஆவி என்கிறோம். இந்த நிலையில் உடலை உயிர்விட்ட பிறகு அந்த ஆன்மா அலைவில்லா அமைதியற்ற நிலை அடைகிறது. ஆனால் எல்லாரும் ஆவியாக மாறுவதில்லை. சிலரே மட்டுமே தங்கள் மரணத்துக்குப் பின் ஆவியாக மாறி பூமியில் சுற்றிக் கொள்கிறார்கள். சில ஆன்மாக்கள் தங்கள் இறப்பை ஏற்க முடியாமல், நான் இறந்துவிட்டேனா? என் உடல் இப்படி ஏன்? என் வாழ்க்கை ஏன் இப்படி போனது? எனும் கேள்விகளுடன் பூமியில் தங்கிவிடுகிறார்கள். இது ஒரு அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கான நீண்ட கால சுழற்சி. சில ஆன்மாக்கள் அவர்கள் இறந்த இடத்தை விட்டே செல்ல மறுத்து அந்த இடத்தில் நிலைத்திருக்கும் நிலைக்கு சென்று விடுகிறார்கள். அங்கு மரங்கள், நிலங்கள், சுற்றுச்சூழலும் கூட அந்த ஆன்மாவோடு ஒரு உறவாக மாறிவிடுகிறது. மேலும் சிலர் நிறைவேற்ற முடியாத ஆசைகளுடன் இறந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த துறவி ஆசைகளின் பிணையில் அவர்கள் பூமியில் தங்கி அவை நிறைவேறும் வரை சுற்றிக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வாழ்நாள் இருக்கிறது. ஆனால் அந்த நிர்ணயத்தைத் தாண்டி திடீரென மரணம் வந்தால் அந்த ஆன்மா தன்னுடைய பயணத்தை நிறைவேற்ற முடியாமல் பூமியில் தங்கிவிடும். ஆன்மீக பயிற்சி இல்லாதவர்கள் அல்லது ஆன்மாவைப் பற்றிய புரிதலின்றி வாழ்ந்தவர்கள் அவர்கள் ஆவிகளாக மாறும் வாய்ப்பு அதிகம் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. மேலும் சில ஆவிகள் தங்கள் கடமைகளை முடிக்காமல் போக வேண்டிய இடத்திற்கு போக முடியாமல் இந்த உலகில் சிக்கிவிடுகிறார்கள். நான் இறந்த பிறகு என் குடும்பத்தை யார் கவனிப்பார்கள் என்ற பதற்றம் அவர்களை இந்த பூமியில் தங்கியிருக்க வைக்கிறது.
இது சாத்தியமான உண்மையாக பல தருணங்களில் தெரிய வந்திருக்கிறது. அந்த ஆவிகள் மரணத்தை ஏற்க முடியாமல் முந்தைய வாழ்க்கையின் பிணையில் இந்த உலகத்தில் சுற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இறந்த பின் சில ஆன்மாக்கள் தாங்கள் இறந்துவிட்டார்கள் என்பதே தெரியாமல் தங்கள் பழைய வாழ்க்கையை தொடர முயல்கிறார்கள். அவர்கள் கடந்த காலத்தின் நினைவுகளில் பிடிபட்டு அதன் வலிகளை விட்டு தப்பிக்க முடியாமல் தவிக்கிறார்கள். அந்த நிலைமையில் அவர்கள் ஆன்மாக்கள் சுதந்திரமடைய முடியாமல் பூமியிலேயே ஏங்கும் பிணைக்கப்பட்ட பிரமிப்பாக மாறுகின்றன. தற்கொலை செய்து கொண்டவர்கள் பெரும்பாலும் இந்த நிலையை எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் இறப்பிற்குப் பின்னும் தங்கள் குழப்பங்கள், அழுத்தங்கள், கவலைகள் அவர்களை தொடர செய்கின்றன. அந்த பாதிப்புகள் அவர்கள் குடும்பத்தினரின் மீது விழும் என்பதை உணர்ந்து விடுகிறார்கள். அதனால் அவர்கள் பூமியில் தங்க செய்கின்றன. சில ஆன்மாக்கள் தங்கள் ஆழமான ஆசைகள், முடிவதற்குள் விலகிய கனவுகள் அல்லது தீராத குறைகள் காரணமாக மறைவில் இல்லாமல் நிலையாக இந்த உலகைச் சுற்றுகிறார்கள். அவர்கள் பிணையாகியிருக்கும் அந்த ஆசைகள் தீரும் வரை அவர்கள் இவ்வுலகத்திலேயே சுழல்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த ஆன்மாக்கள் எல்லாம் உலகத்தை விட்டு வெளியேறும். அந்த பயணம் நடக்கும் வரை அவர்கள் இங்கேயே இருக்கின்றனர். நமக்கு பிறந்தவர்களும் நெருக்கமான உறவுகளும் திடீரென நம்மை விட்டு பிரிந்துவிட்டால் அவர்கள் ஆன்மா நம்மிடையேதான் இருக்கிறது. அது ஒரு அன்பின் நினைவாகவும் ஒரு கனியமான குரலாகவும் அந்த இடைவெளியில் தங்குகிறது. நீங்களே உணர்ந்திருக்கலாம், யாரோ உங்களை பார்க்க வந்தது போல திடீரென்று ஒரு வாசனை, ஒரு உணர்வு அவர்கள் நம்மோடு இருக்கின்றனர் என்று சொல்லும். இந்த உலகில் பிறப்பதும் இறப்பதும் இயற்கையின் ஒரு கட்டமைப்பு. பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியைத் தரும். ஆனால் திடீரென நிகழும் இறப்புகள் பெரும் வேதனையை, பிரிவின் வலியை தருகின்றன. அந்த பிரிவை அவர்களது உறவினர்கள் ஏற்கும்போது அந்த ஆன்மா எவ்வாறு பூமியில் தங்கியிருக்கின்றது என்பதற்கு நம்மிடம் காரணங்கள் இருக்கின்றன. நம்முடைய சடங்குகள் பிறந்தவர்களை அருளோடு அனுப்பும் வழி. மூன்று தேவதூதர்கள் அந்த ஆன்மாவை Yama Lokam அழைத்துச் செல்வார்கள் என புராணங்கள் சொல்கின்றன. அந்த ஆன்மா பதினாறு நாட்கள் பூலோகத்திற்கே திரும்பி வரும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நாட்களில் அந்த ஆன்மா தன்னுடைய பாசம் மற்றும் பிணைப்பட்ட உறவுகளை பார்த்து அவர்களின் துக்கம், அன்பு, இழப்பு ஆகியவற்றை உணர்கிறது. அதனால்தான் இந்த நாட்களில் நம் வீட்டில் தீபம் ஏற்றப்படுகிறது, தண்ணீர் வைக்கப்படுகிறது. இது அந்த ஆன்மாவுக்கு வழிகாட்டும் ஒரு நெறி. இந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களில் அந்த ஆன்மா தனது நிலையை புரிந்து விடுதலை அடையும் முன் அழுகையும் வருத்தத்தையும் அனுபவிக்கிறது என கூறப்படுகிறது. நல்ல காரியங்களை செய்து தங்களது பாவங்களை கடந்தவர்கள் ஆன்மா Yama Lokam செல்லும்போது மகிழ்ச்சியுடன் அமைதியுடன் செல்லும். ஆனால் பாவங்களை செய்தவர்கள் அவர்கள் ஆன்மா கடுமையான அவஸ்தைகளை, வேதனைகளை அனுபவிக்கிறது.
அந்த ஆன்மா இந்த உலகில் தங்குவது தங்கள் வினைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றும் வரைதான். சில ஆவிகள் பூரணமாக நிறைவேறாத தங்கள் ஆசைகளை வைத்துக்கொண்டு பூமியில் நிலைத்து நிற்கின்றன. அவர்களின் சிற்றுயிர் அழைக்கும் குரல்கள் அல்லது சில நினைவுகள் தோன்றுவது அந்த ஆவியின் சாட்சியாகும். அந்த ஆன்மாவின் நிலையையே நாம் உணர முடியும். அது இன்னும் இவ்வுலகத்திலிருந்து விலகவில்லை என்பது உணரப்படும். சில நேரங்களில் நம்மோடு வாழ்ந்த அந்த ஆன்மா திடீரென நம்முடன் அருகிலேயே இருப்பதை உணர்கிறோம். அந்த நேரத்தில் மனதிற்குள் ஒரு குளிர்ச்சியும் ஒரு வாசனையும் தோன்றும். அவன் இங்கேதான் இருக்கிறான் என்பது போல நமக்குள் ஒரு உணர்வு ஏற்படும். இவை அனைத்தும் உள்ளுணர்வு என்ற ஒளிமயமான உணர்வின் விளைவுகள். உள்ளுணர்வு என்பது கண்ணால் தெரியாத உணர்வுகளை நமக்கு உணர்த்தும் சக்தி. அந்த சக்தியால் நாம் நம்மைச் சுற்றியுள்ள ஆன்மா இருக்கிறதா இல்லையா என்பதை உணர முடிகிறது. இரண்டாவது அறிகுறி, ஒரு அறையில் நீங்கள் தனிமையில் இருக்கும்போது அந்த இடத்தில் திடீரென வெப்பம் குறைவதையும் விளக்குகள் மாறுவதையும் காணலாம். இவை ஒரு ஆவியின் உள்பிரவேசத்தின் சின்னங்கள். நல்ல ஆவிகள் உங்களை அச்சுறுத்தாமல் சாந்தமாக இருக்க முயற்சி செய்கின்றன. அவர்கள் பாசத்துடன் நடந்து கொள்கின்றனர். ஆனால் தீய ஆவிகள் அவர்கள் தங்கள் துக்கத்தையும் நம் மனதின் குழப்பத்தையும் உணர வைக்கிறார்கள். மூன்றாவது அறிகுறி, ஒரு அறையின் வெப்பநிலை திடீரென குறைகிறது என்றால் அந்த இடத்தில் ஒரு ஆவியின் உணர்வு இருக்கலாம். அந்த ஆன்மா உங்கள் அருகில் இருப்பதையும் உங்களிடம் தனது உள்ளத்தை கூற விரும்புவதை உணரலாம். மற்றும் ஒரு கடிகாரம் திடீரென நிற்பது அந்த இடத்தில் ஒரு ஆவியின் சக்தி செயல்படுகிறதெனச் சொல்கிறது. சில நேரங்களில் கருப்பு நிற நிழல்கள் நமது கண்ணுக்குத் தெரியும். மாறுபட்ட சில வடிவங்கள் இடங்களில் சூழலும். அவை அந்த இடத்தில் ஒரு ஆன்மா உணர்வு வெளிப்படுத்துகிறதற்கான சின்னங்கள். இந்த அறிகுறிகள் அனைத்தும் ஒரு ஆன்மாவின் அளவற்ற அன்பையும் பாசத்தையும் நமக்குப் பேசுகின்றன. உயிருடன் இருந்தபோதும் நம்மை நேசித்த அந்த ஆன்மா இறந்த பிறகும் தனது பாசத்தை துறக்காமல் நம்மை தீவிரமாக காவல் காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பாசம், உயிருக்கும் உயிராகக் கிடக்கும் பிணைப்பு, நம்மை என்றும் ஒளியூட்டுகின்றது. இந்த சத்தியத்தை நாமே உணர்ந்துவிட்டோம். இப்போது இதை மற்றவர்களோடும் பகிர்வோம். ஒவ்வொரு உயிரிலும் நம்பிக்கை விதைத்து ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒளியை வளர்த்திடுவோம். ஏனெனில் ஒளியைப் பகிரும் ஒவ்வொருவரும் தாமே ஒரு ஒளியாய் மாறுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக கதைகளை பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐ ஆக்டிவேட் செய்யவும். நாம் இந்த பயணத்தில் தொடர்ந்தே போகலாம்.